CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
2024 மக்களவைத் தேர்தல் முடிவு வெளிவரும் பொழுது அதிமுக எங்கள் வசம் வரும் என்று முன்னாள் முதல்வரும் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியின் NDA சுயேட்சை வேட்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஓ பன்னீர்செல்வம் தனது சொந்த ஊரான பெரியகுளத்தில் உள்ள பள்ளியில் தனது மகன்களுடன் வாக்களித்தார். வாக்களித்த பின்னர் ஓ பன்னீர்செல்வம் பேசுகையில், 10 ஆண்டுகளாக நல்லாட்சி புரிந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறை பிரதமராக வருவார் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ராமநாதபுரம் தொகுதியில் எனக்கு வெற்றி உறுதி. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை. 2024 மக்களவைத் தேர்தல் முடிவு வெளிவரும் பொழுது நிச்சயமாக அதிமுக எங்கள் வசம் வரும். தமிழகத்தில் 2026இல் ஜெயலலிதாவின் ஆட்சி அமைப்போம். கான்ட்ராக்டர்களுக்காக கட்சி நடத்துகிறார் எடப்பாடி என்று annamalai கூறியது 100க்கு 100 உண்மை. இந்த தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் யாரும் உண்மையான அதிமுக உறுப்பினர்கள் இல்லை என ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.